இப்போது ஒரு பெண்ணை பார்க்கிறீர்கள், அந்த பெண்ணை வந்து நீங்கள் காதலிக்கலாம் போல் தோணுதா? அப்போது நீங்கள் உங்களுக்கு நிறைய கற்பனைகள் வருதா? நிறைய கனவுகள், அதாவது கனவு காண்றீங்களா? விழித்திருக்கும் போதே கனவு காண்றீங்களா? அவளிடம் வாழ்வது போன்று, அவளிடம் அன்பு செலுத்துவது போன்று, பாசம் செலுத்துவது போன்று, அவளிடம் பேசுவது போன்று, அவளிடம் சண்டை போடுவது, அவளிடம் கோபித்துக் கொள்வது போன்று, அவளிடம் அன்பாக இருப்பது போன்று உங்களுக்கு கற்பனைகள் வருகிறதா? கனவுகள் விழித்திருக்கும் போது வருகிறதா? அப்படி என்றால் அந்த பெண்ணை உங்களுக்கு பிடித்திருக்கிறது. அந்த கனவுகள்லாம் ஏன் வருது? அவளிடம் வாழ்வது போன்று ஒரு கனவு வரும், கற்பனை வரும். ஏன்னா அவளிடம் எப்படி வாழ்வது என்கிற கேள்வி உங்களுக்கு வரும்போது அப்போ தான் மனசில் இந்த மாதிரி திட்டம்லாம் போடுறீங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது முன்கூட்டியே நம்ம வந்து எப்படி பேசணும், எப்படி கேள்வி கேட்டால் எப்படி பேசணும் அப்படின்லாம் நம்ம வந்து திட்டமிடுவோம். அப்படின்னா அதே மாதிரி தான் இதுவும். ஒரு பெண்ணை பார்க்கும்போது அந்த பெண் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா அப்படின்னா அப்போது நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னா, இது மாதிரி மனசுக்குள்ளே அந்த பெண்கிட்ட பேசுகிற மாதிரி உங்களுக்கு கற்பனைகள் வரும். அந்த பெண்ணிடம் பழகுவது போல், அந்த பெண்ணிடம் பழகுவது போல், அன்பு செலுத்துவது போல், அந்த பெண்ணிடம் சண்டை போடுவது போல், இப்படி கற்பனைகள் வரும் ஒரு பெண்ணை நேசிக்கும் போது. அல்லது ஒரு பெண் உங்களுக்கு பிடித்திருந்தால் அவளை காதலிக்கலாம் என்று தோன்றினால் உங்களுக்கு இது போன்ற கற்பனைகள்லாம் வரும். அது ஏன் வருது அப்படின்னா, அவகிட்ட எப்படி பழகணும், அவகிட்ட எப்படி வாழணும், அவளுடைய அன்பை எப்படி பெறணும், அவளை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் ஒத்திகை பார்க்குறீங்கன்னு அர்த்தம். உங்கள் மனசு வந்து ஒத்திகை பார்க்குது, தானாக நடக்குது. அது உங்கள் உடம்பே அது ஒத்திகை பார்க்குது மனசுக்குள்ளே. அந்த உங்கள் உடம்புக்கு வந்து ஒரு அதிர்வு, அந்த பொண்ணை பார்த்தா ஒரு அதிர்வு, அந்த பெண்ணின் நினைவுகள் என்பது ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. அதனால தான் அந்த அதிர்வுகள் தான் இந்த கற்பனைகளை உருவாக்குகிறது. ஒரு பெண் அந்த மாதிரி அதிர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணிடம் அதிர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அதுபோன்று ஒரு ஆண் என்பவன் ஒரு பெண்ணிடம் ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அது ஒரு பெண்ணுக்கும் வரும். ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பார்க்கும்போது அந்த பெண் அந்த பெண்ணிற்கு அந்த ஆணை பிடித்திருந்தால் அந்த ஆணை வந்து காதலிக்கலாம் என்று அந்த பெண் முடிவெடுத்தால் அந்த ஆணை பற்றிய கற்பனைகள் அந்த பெண்ணிற்கு வரும். அந்த ஆணிடம் எப்படி பேச வேண்டும், என்னவெல்லாம் பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி கோபித்துக் கொள்வது, எப்படி சண்டை போடுவது போல கற்பனைகள் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆணிடம் எப்படியெல்லாம் பழக வேண்டும் என்கிற அந்த ஒத்திகை தான் அது. அந்த ஆணை பற்றி நினைத்தாலே அவளது உடம்பில் ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. அந்த அதிர்வு தான் அந்த ஒத்திகைக்கு காரணம். ஒரு நடுக்கம், அந்த நடுக்கம் என்பது அதான் அதிர்வு. அப்போது ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணின் மனதில் ஒரு உடலில் ஒரு நடுக்கத்தை, ஆக்கப்பூர்வமான நடுக்கம், ஆக்கப்பூர்வமான அதிர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அதிர்வுகள் தான் ஒரு, அதை தான் நடுக்கம்னு சொல்கிறேன். ஒரு குறைந்த நுண்ணிய நடுக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணின் உடலில் நுண்ணிய நடுக்கங்களை, நுண்ணிய அதிர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அதுபோன்று ஒரு ஆண் என்பவன் ஒரு பெண்ணின் மனதில் நுண்ணிய அதிர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் காதல்.
அப்படி எதுவுமே எனக்கு தோணலை, ஒரு பெண்ணை பார்க்கும்போது எனக்கு எதுவுமே தோணலை அப்படின்னா அந்த அதிர்வுகள் ஏற்படவில்லை என்று பொருள். அவள் உன்னிடத்தில் அவள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை, உன்னை அவள் அதிரச் செய்யவில்லை. அந்த அதிர்வு என்பது ஃபஸ்ட்டு சில டைமில் காதலோட ஆரம்பத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதிகமான நினைவுகள் வரும். அப்போ அந்த அதிர்வுகள் கடைசியில் அடங்கி போயிடும், அமைதியாயிடும். அந்த அதிர்வுகளை புரிந்து கொள்வது, ஒத்திகை பார்த்து அவளிடம் எப்படி பழகுவது, எப்படி வாழ்வது என்பதை முழுமையாக நீங்கள் கற்றுக்கொண்ட போது அந்த அதிர்வுகள் அமைதியாக மாறிவிடும். அமைதியாகவே அந்த அதிர்வுகள் அந்த உடலோடு உடலாக கலந்துவிடும். அப்போ நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் அதிர்வு இல்லைன்னா ஒருவேளை அது பிடிக்கல அப்படின்னு கிடையாது, காதல் இல்லை என்று பொருள் அல்ல. அதிர்வுகள் வந்து ஆரம்பத்தில், காதலின் ஆரம்பத்தில் இதை நான் சொல்கிறேன், அதிர்வுகள் வெளிப்படையாகவே தெரியும். ஒரு பெண்ணை பார்க்கும்போது உனக்குள் ஏற்படுகிற அந்த நுண்ணிய நடுக்கம், நுண்ணிய அதிர்வுகள். அது மாதிரி ஒரு ஆணை பார்க்கும்போது அந்த பெண்ணிற்குள் ஏற்படுகிற அந்த நுண்ணிய நடுக்கம், நுண்ணிய அதிர்வுகள், இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் அதிகமாக இருக்கும், காதலின் ஆரம்பத்தில். அப்புறம் போக போக அது குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அந்த அதிர்வுகளுக்கான விடை கிடைத்து விட்டது. எப்படி பழகணும், எப்படி பேசணும், அந்த பொண்ணுக்கிட்ட எப்படி வாழ வேண்டும், எப்படி அவளிடம் வந்து சண்டை போடுவது அல்லது அன்பு செலுத்துவது, எல்லாவற்றையும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதனால அமைதி ஏற்படுகிறது. ஒன்றை பற்றி தெரியாத போது நமக்கு ஒரு அமைதியின்மை ஏற்படும், ஒரு குழப்பம் ஏற்படும், ஒரு நடுக்கம் ஏற்படும், ஒரு பயம் ஏற்படும். அந்த பயம் வந்து அப்புறம் தெரிஞ்சு கொண்ட பிறகு அந்த பயம் வந்து நமக்குள்ள மறைந்து விடும், நமக்குள் புதைந்து விடும், நமக்குள் ஐக்கியமாகிவிடும், நமக்கு வெளியே தெரியாது அந்த பயம். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை இப்போ வந்து வண்டி ஓட்டுறீங்க, வண்டி ஓட்ட தெரியாத போது உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். தெரிஞ்ச பிறகு அமைதியாக ஓட்டிகிட்டு இருப்பீங்களா, அதே மாதிரி ஆக்கப்பூர்வமான பயமாக அது மாறிவிடும். முதல்ல குழப்பமாக இருக்கும், எங்கே விழுந்துருவோமோ. அப்புறம் வந்து எப்படி ஓட்டினா நம்ம விழக்கூடாது, இப்படியெல்லாம் ஓட்டினா தான் நம்ம விழமாட்டோம் அப்படின்னு நம்ம அதை தெரிஞ்சுப்போம். அதனால் அப்போவும் நமக்கு பயமாக இருக்கும். வண்டி ஓட்ட கற்றுக்கும் போதும் பயமாக இருக்கும். ஓட்ட கற்றுக்கிட்டால் பயம் இருக்காதுன்னு அர்த்தமா? அப்போவும் பயமாக இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சிருப்போம் எப்படியெல்லாம் ஓட்டினா வண்டியிலேருந்து நம்ம கீழே விட மாட்டோங்கிறத தெரிஞ்சிருப்போம். அதே மாதிரி தான் ஒரு பெண்ணை நீங்கள் காதலிக்கிறீர்களா, ஆரம்பத்தில், காதலின் ஆரம்பத்தில் அந்த பெண்ணை பற்றிய பயம் உங்களுக்கு இருக்கும், அது வெளிப்படையாக தெரியும். பழகிட்ட அப்புறம் அந்த பயம் போயிடுமா? பழகிட்ட பிறகும் அந்த பயம் இருக்கும். அது ஆக்கப்பூர்வமான பயம். முதலில் ஏற்படுகிற பயம் அந்த பெண்ணை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு காதலியாக அவளை பார்க்கும்போது அவள் எப்படியெல்லாம் நடந்து கொள்வாள், அதற்கு முன் அவள் உங்களுக்கு ஒரு தோழியாக தெரிந்திருக்கலாம். ஆனால் ஒரு காதலியாக இருக்கும்போது அவள் எப்படியெல்லாம் மாறுவாள். அல்ல ஒரு பெண்ணிற்கு ஒரு ஆண் வந்து காதலனாக மாறும்போது அதற்கு முன் அவன் தோழனாக இருந்திருப்பான். அதன் பிறகு அவன் காதலனாக மாறும்போது அவன் எப்படியெல்லாம் நடந்து கொள்வான் என்று அந்த பெண்ணிற்கு தெரியாது. அது அவளுக்கு ஒரு நுண்ணிய நடுக்கத்தை ஏற்படுத்தும், நுண்ணிய அதிர்வுகளை அவளது உடலில் ஏற்படுத்தும்.
அப்புறம் வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஓகே இவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், அவளு அதுக்கப்புறமும் கூட வந்து நுண்ணிய நடுக்கம் இருக்கும், அதிர்வுகள் இருக்கும். ஆனால் தெரிஞ்சுப்பாங்க இவங்ககிட்ட என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி என்னெல்லாம் பேசக்கூடாது, எப்படியெல்லாம் இவங்ககிட்ட நடந்துக்கணும், இவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது. அது மாதிரி அந்த ஆண் வந்து என்ன நினைப்பான், அவளுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பான், எப்படி அவளிடம் நடந்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் அவன் தனது நடுக்கத்தை பராமரிப்பான், புரிந்து கொள்வான், அதை வந்து எதிர்கொள்வான் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் காதலின் போது வந்து அதே நேரத்தில் ஒரு காதலியை வந்து பார்க்கும்போது அல்லது ஒரு காதலன் காதலனை பார்க்கும்போது.